Om Muruga Potri, Kanda Potri, Kadamba Potri, Kathirvela Potri. என் வேலை தொடு, அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும், தவற விட்டு விடாதே. உன் மனதில் உள்ள கஷ்டங்களுக்கு இதோ உனக்கு உன் முருகப்பெருமான் நீ நினைக்கிற மாதிரி உயர்ந்த குறிக்கோள் மனதில் வைத்து கொண்டிருப்பதால் தப்பே இல்லை. எல்லோரும் சொல்வார்கள் ரொம்ப ஆசைப்படுகிறேன் என்று, ஆனால் குறிக்கோளை சாதிக்க போறோம்னு நம்மளை நாமே இழந்து விடக்கூடாது. என் பக்தனுக்கு நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? யாரிடமும் கோபப்பட்டு பேசாதே, அதிகாரமாக பேசாதே, ஆணவமாக பேசாதே, அன்புடன் பேசு, ஆர்வமாக பேசு, கனிவாக பேசு. வாழ்க்கையில் எக்காரணம் கொண்டும் மூன்று பேரை மட்டும் மறக்கவே கூடாது. அது யார் யார் தெரியுமா? கஷ்டத்தில் உதவியவன், கஷ்டத்தை உணராதவன், கஷ்டத்தை உண்டாக்குபவன். இவர்களிடம் மதிப்பு இல்லை என்றாலும் விலகி நிற்பதே நல்லது. ஆம் செல்லமே, யாரிடமும் வலிய போகாதே. அழ வேண்டுமா தனியாகவே அழு. உன்னிடம் ஆறுதல் சொல்லிவிட்டு அடுத்தவரிடம் சிரித்து மகிழும் உலகம் இது. உன்னை தப்பாக நினைப்பவர்களுக்கு நீ செய்யும் எதுவுமே தவறாகத்தான் தெரியும். ஆனால் தவறே செய்யாமல் வலியை அனுபவிக்கவும் வேண்டியிருக்கிறதல்லவா? சில உறவுகளின் மீது அளவு கடந்து அன்பை வைத்தால் நிச்சயம் கூடிய விரைவில் பகைமைதான் உண்டாகும். யாரிடமும் நெருங்கிய அதீத அன்பை வைத்து பழக்கிக் கொள்ளாதே, பழகாதே. உன்னை தாங்க நான் இருப்பதால் விழுந்து விடுவேன் என்று கவலை கொள்ளாதே. உன்னை பக்கத்திலிருந்து உன் முருகப்பெருமான் நான் பார்த்து கொள்வேன். அன்பு பாரபட்சம் இல்லாததுதான். எல்லோருக்கும் சமமாகத்தான் நான் செய்வேன். எனது அருளால் வேண்டுதல் நிறைவேறி உன்னத உயர்வான வாழ்வு கண்டிப்பாக கிடைக்கும். நீ என் வேலை தொட்ட நேரத்தில் நீ வேண்ட துவங்கும் போதே உன் விருப்பங்கள் நிறைவேற துவங்கிவிடும். ஒருபோதும் மறவாதே. இந்த முருகப்பெருமானுக்கு கொடுக்கும் சக்தி உனக்கு உள்ள வரைக்கும் அனைவருக்கும் கொடுத்து உதவு. அது 1000 மடங்காக பெருகி திருப்பி உன்னிடமே வந்து சேர்ந்துவிடும். யார் உன்னை என்னை நினைக்கின்றார்களோ அவர்களை நிரந்தரமாக வைத்துக் கொள்வேன். நீ என்னுடைய வேலை தொட்ட நேரத்தில் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்காக உன் முருகப்பெருமான் உனக்காக நான் பேசத்தான் செய்வேன். முழு நம்பிக்கையுடன் என்னுடைய பேச்சை கேள் என் செல்லமே. ஏதாவது எப்போதாவது கிடைக்கும் வாய்ப்பை மட்டும் நழுவ விடாதே. நீ நிதானத்தை இழக்காத வரை வகையில் வாழ்க்கையில் தோல்வியே இல்லை.
உன் வழியில் சென்று கொண்டே இரு. வெற்றி உனக்கு மட்டுமே. இப்போதிருக்கும் நிலை கூடிய விரைவில் மாறும், கண்டிப்பாக மாறும். கலங்காதே. என் மீது முழு நம்பிக்கை வைத்து செயல்படு. உனக்கானது எல்லாம் நல்லது நடக்கும். உன்னுடைய பாரங்கள் கடுமையாகவும் வேதனைகள் தாங்க முடியாததாகவும் வாழ்க்கை நெருக்கடியாக இருப்பதை பார்த்து மிகவும் கவலைப்படுகிறாய். யார் இந்த இக்கட்டான நேரத்தில் உதவுவார் என்று எல்லா இடத்திலும் நீ போய் பார்க்கும் பொழுது கையை விரித்து கலக்கம் கொண்டுள்ளாய். துக்கமும் துயரமும் உன்னை அழுத்திக் கொண்டே இருக்கிறது. இதிலிருந்து எழுந்து வர முயற்சி செய்கிறாய், ஆனால் உன்னால் முடியவில்லை. என்னை நம்பி என்னுடைய ஆலயத்திற்கு வா. அங்கு என் ஆசீர்வாதமும் அருளும் நிச்சயமாக கிடைக்கும். அங்கு யாராவது ஒருவர் மூலமாக நானே வந்து உனக்கு வழி சொல்லுவேன். என் வார்த்தைகள் மீது நீ நம்பிக்கை வைத்து செயல்படு. உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். ஆம் செல்லமே, உன்னுடைய பாரம் என் பாதத்தில் உள்ளது. வளமுடன் வாழ என் ஆலயத்திற்கு வா. நான் எல்லா உயிர்களிடத்தும் உறைந்து இருப்பவன். எனக்கென நீ நெய்வேத்தியம் படைக்காவிட்டாலும் நீ எதை உண்ணும் என்னை நினைத்தாலே போதும். நினைவில் வைத்து கொண்டால் நான் அதையே பிரசாதமாக ஏற்றுக்கொள்வேன். இந்த உலகமே தலைகீழாக மாறட்டும், நீ கலக்கம் அடையக்கூடாது. உன்னை காப்பதே என் முதல் கடமையாகும். எந்த செயலை தொடங்கும் முன் இந்த முருகப்பெருமானை நீ நினைத்துக்கொள். எது நல்லது எது கெட்டது, இது சரியா தவறா என்று எடுத்துச் சொல்வேன் உனக்கு. சதா சர்வகாலமும் உன்னோடு இருந்து உன் விருப்பங்களை நான் நிச்சயமாக நிறைவேற்றுவேன். என் நாமத்தை முருகா, ஓம் முருகா முருகா என்று நீ கூறினால் என்றும் உனக்கு பக்கபலமாக இருப்பேன் நான். ஆகவே உன்னை காப்பாற்ற வேண்டும் என்ற சூழ்நிலை வந்தால் இயற்கையை கூட கட்டுப்படுத்துவேன். என்னுடைய உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்கும் என் கண்களையும் என் பெயரையே உச்சரித்து கொண்டிருக்கும் உன்னது உதடுகளையும் என்னையே சுவாசமாக்கி உள்ளிழுத்து வெளிவிடும் உன் மூச்சுகளையும் என் நாமத்தையே சுவை என கூறும் உன் நாக்கையும் என் பெயரை கேட்டதும் சிலிர்த்து உழுகும் செடிகளையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். நான் எல்லோரிடத்திலும் எல்லா உயிர்களையும் ஆசீர்வதிப்பேன். கவலைப்படாதே. ஆம் செல்லமே, எனது பக்தனை நான் ஒருபோதும் கைவிட்டதில்லை. உனது வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் காலம் நெருங்கிவிட்டது. தயாராக இரு. உன்னை யாரெல்லாம் இகழ்ந்து பேசினார்களோ அவர்கள் முன்பு நீ நன்றாக வாழும் காலம் வந்துவிட்டது. ஆம், உனக்கானது நல்லது நடக்க ஆரம்பித்து விட்டது. ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி. வேலுண்டு வினையில்லை முருகா, வேலுண்டு வினையில்லை முருகா. ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி.